ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், FINALLY உண்மையை உடைத்த ஹீரோ. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் கிளைமேக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. மேக்ஸிமம் கம்மிங் சாட்டர்டே, அதாவது இந்த வாரம் சாட்டர்டே இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து கிளைமேக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் கரண்டா த்ரீ தேர்ட்டி ஸ்டார்ட்ல விஜய் டிவியில் போயிட்டு இருக்கு. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட் முடிஞ்சிருந்தாலும் ஃபேன்ஸ் எல்லாரோடைய கேள்வி வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேக்ஸ் எந்த மாதிரி கொண்டு போறீங்க? ஏன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் போடுவாங்களே சர்ஜரி பண்ணும்போது அந்த காஸ்டியூம்ல இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் தான் கிளைமேக்ஸ் ஷூட்டுமே ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன ஆகிருக்கும், ஒருவேளை சூசைட் ஏதாவது அட்டம் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ப்ரொமோ வந்திருந்துச்சு. அந்த ப்ரொமோல வந்து பல்லவி ஆஸ் யூஷுவல் பார்வதி கிட்ட அர்ஜுனை பத்தி தப்பா சொல்றாங்க. பட் அவங்க நம்பல. அதனால அதை மொபைல்ல பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, காவியா கிட்ட காலில் பேசிட்டு இருப்பாங்க, எல்லா தப்பும் என் மேலதான் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து பார்வதி கிட்ட காமிச்சிடுறாங்க. ஸோ இதை பார்த்து பார்வதி வந்து அர்ஜுன் சட்டையவே பிடிச்சிட்டாங்க. அப்படி என்ன நான் இங்க தப்பு பண்ண அர்ஜுன் அப்படின்னு கேட்கும்போது எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. பாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இந்த மாதிரி நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அன்கான்சியஸா இருக்கிற டைம்ல அந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இனிமே பார்வதி என்ன முடிவெடுக்க போறாங்க? கண்டிப்பா இந்த மாதிரி HEROINE கேரக்டர்லாம் இருந்தாலே அவங்க வந்து என்ன மாதிரி முடிவெடுக்கிற மாதிரி காட்டுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோவையும் அந்த கேரக்டரையும் சேர்த்து வைக்கிற மாதிரி தான் ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. அதர்வைஸ் ஹீரோக்கும் காவியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. ஒன்று காவியா ஊரை விட்டு கிளம்பிடுவாங்க. அதர்வைஸ் அந்த கில்ட்டி ஃபீலிங்ல என்ன பண்றதுன்னு தெரியாம மேபி அர்ஜுன் வந்து அந்த சூசைட் அட்டம் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் நாள் என்ன நடக்குது ஹாஸ்பிட்டலில் வச்சு, பார்வதி எந்த மாதிரி டெசிஷன் எடுக்க போறாங்க, காவியா என்ன மாதிரி டெசிஷன் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த கிளைமாக்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Because promo பார்க்கும்போது அப்படிதான் எனக்கு தோணுச்சு. பார்க்கலாம். ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிரவீன் சார் எந்த மாதிரி கிளைமாக்ஸ் வந்து ஷூட் பண்ணி வச்சிருக்காங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.